சம்சாரி மாடு குறும்பூர். இது இந்த ஒட்டை மாட்டுல கிராஸ். இது சின்ன வயசு தான், பல்லு சேர்த்துக்கிட்டு இருக்கு.
என்ன யூஸுக்கு வச்சிருந்தீங்க?
இது உழவு மரம் அடிக்கிறது எல்லாம் விவசாயத்துக்கு நிறையா டெய்லி ஒரு முந்நூறு ஆயிரம் தவிடு பருத்தி கொட்டை.
இதெல்லாம் செலவு என்னென்ன ஆகும் ஒரு நாளைக்கு? எவ்வளோ ஆயிரும்னா? ம், இதெல்லாம் எப்போ வாங்கினது இந்த மாடை?
இது வாங்கி பாரு ஒரு வருஷம் ஆயிட்டு.
ஒரு வருஷம். நீங்க வாங்கச்சுல எங்க வாங்குனீங்க? இங்க தானா?
ஆமாம், பக்கத்து ஊரில் ஆகணும்.
இப்போ என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ அறுபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
எது வரைக்கும் வந்திருக்கு?
கடைசியில் அறுபது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க.
அறுபது. ரொம்ப பக்கத்துல வந்துட்டேன். கொடுக்குற வேலை தானே இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொடுத்துட வேண்டியதான். வேலைக்கு நல்ல மாடு, யார் வீட்டில் அவுத்து கட்டுறதுக்கு நல்ல மாடு, பார்க்கறதுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு அழகா ஒரு கார் மாதிரி.
ம் ம்
இப்போ கார் வச்சிருக்கோம், ஆடி கார் வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி நாங்களும் இந்த மாடு வச்சிருக்கோம்.
ஆ ஆமா,
இது வரைக்கும் ஒரு ஆடி கார் ஒன்று.
மாடுல பிரியம் உள்ளவங்க கண்டிப்பா நின்னு பார்ப்பாங்க.
ஆமாம், எங்களுக்கு ஆடி கார் தேவையில்ல, இந்த மாடு தான் பெருசு.
இந்த மாடு தான் பெருசுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சூப்பர், அருமையா சொல்லுதீங்க. மாட்டுல அவ்வளவு பிரியம் என்னென்ன மாடு வளர்ப்புல.
ஆமாம். நாங்களாம் பிள்ளையெல்லாம் கிராஜுவேட்டு, பிஇ, எம்இ எல்லாம் இருந்தாலும் எங்கள் வீட்டில் ஒரு கார் மாதிரி.
ம் ம்
கார் வாங்கலை நான் இன்னும்.
ம்
கார் வாங்க ஆசையில் மாடு இருக்கட்டும் அப்படின்னு.
ஆ ம் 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 ம்
காலையில் சாயங்காலம் வரைக்கும் ஏற விழுவோம், வேலை வாங்குவோம். உழைப்பில் உயர்ந்தவங்க.
முப்பத்தி அஞ்சாயிரம் மாடும் கண்ணுக்குட்டியும். பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? மூணு மூணு ஆறு லிட்டர். சரி, இன்னைக்கு எப்படி வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நாங்கள் இளங்கன்று மாடாக வாங்கணும், கண்ணுட்டி மாடு மாடு வாங்கணும் வந்தால் கண்ணுட்டி மாடு கிடைக்கல, கண்ணுட்டி இல்லாமல் மாடாக மட்டும் வாங்கிட்டோம்.
கண்ணுக்குட்டி இல்லாம அமைஞ்சு போச்சு. சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு மாடுகள்ல இந்த மாடு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி போச்சு, வாங்கியிருக்கீங்களா? இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இது நல்லா வெயில் மழைக்கு கட்டிக்கலாம், எங்கேனாலும் காட்டில் மேயும் மேயும் நல்லா தண்ணி எந்த தண்ணியும் குடிக்கும்.
சரி, மேயும் எதுனாலும்.
இப்போ
சரி, வியாபாரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
வியாபாரி முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
சரி, மாடு முப்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க. நீங்க முத விலை என்ன வச்சீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வச்சோம். இருபத்தஞ்சி
இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் எப்படி கூடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா?
ஐநூறு ஆயிரமா கூட்டினோம்.
இருபத்தி ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு.
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டேனே. சரி, இருபத்தி ஏழுங்கிறது சரிதானா அந்த மாட்டுக்கு விலை?
ஆமாம்,
நீங்க எதிர்பார்த்த விலை தானா? பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் ரெண்டு வேளையும் ஒம்பது லிட்டர் இருக்குங்க.
ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர். சரி, நீங்க எதிர்பார்க்கறது?
நாலு நாள் நாங்களும் அந்த எட்டு லிட்டருக்கு மோசம் இல்லாமல் இருக்குமான்னு பார்க்கோம். நாலு நாலு எட்டு லிட்டரு.
அவங்க ஒன்பது சொன்னாலும் நம்ம ஒரு எட்டு லிட்டர் எதிர்பார்க்கறியா?
ஆமாம், அவங்க சொல்லுற பாலெல்லாம் இருக்காது, நூற்றில் ஒரு மாட்டில் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
சந்தையில் போய் நம்ம பார்க்க பொறுத்து கூடும், சில மாட்டில் குறையாவும் இருக்கும்.
ம் மாடு வளர்ப்புல என்ன லாபம் கிடைக்கும்?
இங்கே
ஒரு ஷார்ட்டா ஒன்று சொல்லுங்க.
என்ன லாபம்? என்னத்தையும் பத்து மாடு இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் நிற்கும். சாணி எல்லாம் ஜவுதி எல்லாம் கூழாரத்து போட குளிப்பாட்ட அடுத்த வேலைக்கு போனால் சேர்த்துல வச்சுட்டு இருக்கலாம், இது இருக்க முடியாது.
நாங்கள் பழையிலேருந்து வரோம்.
பழையகாயல், தூத்துக்குடி மாவட்டம் பழையகாயல்ல இருந்து வரீங்க.
ஆமாம், பழ ஆமாம்.
எத்தனை மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
ஒரு நாலஞ்சு மாடு பிடிக்கலான்னு வந்தோம்.
சரி, ஆ
ரேட்டு அதிகம். இப்போ மழை நேரம்னா ம மழை நேரம்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்திருக்கு. மழை சீசன் முடிஞ்சிட்டுல, இனிமே அவ்வளோதான்.
சரி
இனிமே ரேட்டு அதிகமாக வச்சு தான் விற்பாங்க.
சரி. இப்போ ஒரு கண்ணுக்குட்டியும் ஒரு கண்ணுக்குட்டியோட இருக்கிற மாடும் வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இது என்ன ரகம்? இது ஏன் பிடிச்சி போய் வாங்குனீங்க?
இது பதினேழாயிரம்.
வாங்கினதா?
ஆமா.
எல்லாரும் கண்ணுக்குட்டி வாங்க மாட்டாங்களே, என்ன தேவைக்காக வாங்கிறீங்க?
கண்ணுக்குட்டின்னா கொஞ்சம் வளர்க்காமல பொட்டை குட்டில.
ரொம்ப நாள் ஆகுங்க சொல்லுவாங்களே பலன் கிடைக்கிறதுக்கு.
ஒன்றரை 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 வருஷம் ஆகும்.
ஒன்றரை வருஷம் ஆகும்.
அதை அப்படியே கை வளர்ப்பு மாதிரி வளர்த்து ஒரு இதாச்சும் கஞ்சி தண்ணி போட்டு வளர்த்துக்கலாம்.
சரி, பதினேழாயிரம். இந்த கண்ணுக்குட்டி மாடு சொல்லுங்க.
ஆமா. இது முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு சொன்னாங்க, முப்பத்தஞ்சு.
நாற்பத்தி ரெண்டு சொன்னதை முப்பத்தி அஞ்சு.
அஞ்சு. ஆமா.
சரி, இது ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆ.
ரைட், பொட்டை கண்ணுக்குட்டி சூப்பரா இருக்கு.
ஆமா.
ரெண்டாவது ஈத்து. பால் எவ்வளோ இருக்குன்னு இருக்காங்க?
ஆம். பால் ஏழு லிட்டருன்னு சொன்னாங்க.
காலையிலையும் சாயங்காலம் ஏழு லிட்டர்.
ஆமா.
சரி, ஒரு ஆறு இருக்குமா அஞ்சு இருக்குமா?
அஞ்சு அஞ்சு லிட்டர் கறக்கும்.
அஞ்சு லிட்டர் கறக்கும்.
குட்டிக்கு போக ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் கறக்கும்.
என்ன மாடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க ஆடு வளர்ப்பை விட்டுட்டு?
ஆடு வளர்க்கும்.
ஆ
இது கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு சும்மா இருக்கிற நேரத்துல அந்த மாடை வீட்டை பொம்பளையாளுக்கு பாத்துக்குவாங்க.
சரி.
அம்மா தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்கிட்டாலும் நம்ம சைடு பிசினஸ் மாதிரி ஆயிட்டுல.
ஆ ஆ இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல நல்ல டாப்பா அழகான மாடு.
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லி நாற்பத்தி ரெண்டாயிரம் முடிஞ்சுது.
நாற்பத்தி அஞ்சு சொல்லி நாற்பத்தி ரெண்டு.
ரெண்டு
ரொம்ப பிரமாதமா இருக்க, ரொம்ப பாக்குறதுக்கு அம்சமா இருக்க. பால்லாம் எவ்வளவுன்னு இருக்குன்னு சொல்லி.
பால் ஒன்பது லிட்டருக்கு இப்போ எங்கிட்ட வந்தால் கூடும்.
ஆ, காலையும் மாலையும் சேர்த்து ஒன்பது லிட்டர்.
ஒன்பது லிட்டரு கொட்டை நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? நீங்க தான் வாங்கி கொடுத்ததா? இருபத்தி ஓராயிரம்.
இருபத்தோராயிரம்.
ஆ, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க இருபத்தாறு இருபத்தேழு சொன்னாங்க.
சரி.
நாங்கள் அப்படியே பிடிச்சி பதினெட்டுலேருந்து பத்தொம்போது இருபதுன்னு கேட்டோம்.
ஆ ஆ சரி,
ரெண்டாவது இருபத்தி ஒன்றுன்னு வாங்கி முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிட்டு. சரி,
ஒரிஜினல் இளமாடு ஆறு பல் தான்.
ஆறு பல்லு. எத்தனாவது ஈத்து இலை மாடுனா?
ரெண்டாவது இது.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்,
பாலுன்னா எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் நாலு நாள் இருக்கும், எட்டு லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அது நம்ம யோகத்தை போல இருக்கும்.
ஆ, இல்லை பெரும்பாலும் இந்த ஹெச்எப்ல கொஞ்சம் நம்ம வெயிலுக்கு தாங்காது அப்படி இப்படிலாம் நிறைய சொல்றாங்களா, சினை பிடித்தல் அந்த மாதிரி பிரச்சனை வரும், அதெல்லாம் சமாளிச்சிருவீங்களா?
ஆ அது எங்கிட்ட ஹெச்எப் மாடு இருக்கு, நான் ஹெச்எப் தான் வாங்குவோம்.
ஓஹோ. ஆ ஆ ஏன் உங்களுக்கு ஹெச்எப் பிடிச்சிருக்கு?
அது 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 எங்களுக்கு பிடிச்சது. அது நாங்கள் ஒரு நாலு மாடு வச்சிருக்கோம். பால் கறந்து சொசைட்டி கொடுக்கும், சொசைட்டிக்கும் கொடுக்கும், வீட்டுகள்லேயும் சில்லறை பாலும் விற்கும்.
சரி,
சொசைட்டி நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா விழும் எங்களுக்கு.
அவ்வளோ எடுக்கிறாங்களா? ஆ சரி.
ஆமாம், சில்லறை பால் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கும்.
வீடுகளில் விற்கிறது? ஆ, வீடுகளில் ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ரூபாய்க்கு.
மாடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்கு?
மாடு வளர்ப்புல நம்ம வீட்டுக்காரங்களா பார்த்தா லாபம் இருக்கு, ஒரு சம்பளி ஆள் போட்டு பார்த்தா லாபம் இருக்காது.
கிடையாது.
இது திருநெல்வேலி மாவட்டம் தான்.
திருநெல்வேலி மாவட்டம் பருத்திப்பாடு அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. எத்தனை மாடுகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
மூணு மாடு,
மூணு. எல்லாமே இந்த மாதிரி காளை தானா?
ரெண்டு காலை வித்தாச்சு.
ரெண்டு காளை வித்தாச்சு, இது ஒண்ணு இருக்கு.
இது ஒன்று இருக்கு.
இதெல்லாம் என்ன இதுல கடந்துச்சு பயன்பாட்டுல?
இது இந்த ரேஸ் மாட்டுக்கு
ரேஸ் மாட்டுக்குன்னா என்னென்ன அம்சங்கள் இருக்கணும்?
நல்லா கை கால் துப்புரா இருக்கணும், ஒரிஜினல் நாட்டு மாடா இருக்கணும்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இதை? இந்த இந்த ஒரு மாடு நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் சொன்னோம், நாற்பதாயிரம் சொன்னோம். முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்காங்க, முப்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? மாடுகள் வரத்து எப்படி?
சந்தை ரொம்ப மோசமாக தான் இருக்கு. பழைய மாதிரிலாம் விற்க மாட்டேங்குது.
மோசமான விற்பனையா?
விற்பனை வந்து இல்லை, வரத்து கம்மியாக தான் இருக்கு, விற்பனையும் கம்மியாக இருக்கு.
மாடுகள் வரத்தா? ஆ, எவ்வளோன்னு சொல்லுதியா?
ஆ
ஏன்னா மாடு பதினெட்டு ரூபா தானே சொன்னேன்.
பதினெட்டு.
ஆமாம்,
பதினெட்டு. என்ன வரைக்கும் கேக்குறாங்க?
ஆ மாடு பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
பதிமூணு. இடையில ஒரு விலை சொல்லுங்க, எவ்வளவு கொடுக்குறாப்புல இருக்கு?
ஆ நான் ஒரு பதினேழு ரூபா வந்தால் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னேன்.
பதினேழு வந்தால் கையில கொடுத்துரும்.
ஆ.
ரெண்டும் அறுபதாயிரம்.
ஆமா.
இது மாடோட ரகத்தை சொல்லுங்க. இது கொம்பு இல்லாம இருக்கு.
ஆமா, இது மோளம்பாங்க.
மோளை.
ஆமா.
கொம்பு இல்லாத மாடு மோளை.
ஆமா.
சரி, இதுக்கு கண்ணுக்குட்டி இருக்கா?
அது அது பிரிசின் இல்ல, கண்டி கிடையாது.
அது
அது கண்டி கிடையாது. அது கிடையாது, தலை தீண்டு கிடையாது.
தலையீத்து கிடேரி. அது என்ன ரகம்? அது இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா இது முப்பத்தஞ்சு சொல்றேன், முப்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு மேல வந்தா கொடுப்பேன்.
இதெல்லாம் பால் எவ்வளோன்னு இருக்கும்னு சொல்லி?
பால் பத்து இருக்குண்ணே இப்போ.
பத்து. காலையிலயும் சாயங்காலம் பத்து என்ன?
சார்ஜ் சேர்ந்து. ஆமா.
சரி, இது என்ன விலைக்கு கிடக்கு?
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்றேனே, இருபதுக்கு மேல வந்தா.
தலையீத்து கிடாரி இருபத்தஞ்சு சொல்றீங்க.
ஆமா,
எது வரை கேட்டிருக்கிறாங்க?
இருபது வரைக்கும் கேட்டிருக்காங்க.
இருபது.
பால் நல்லா இருக்கும்.
கொம்பில்லாத மாடு பால் நல்லா இருக்கும். என்ன விலைக்கு முடிஞ்சது?
பால் நல்லா இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரம். சரி, பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
ஆ, இருபத்தி ரெண்டாயிரம். நாலு நாலு அஞ்சு.
நாலு நாலு அஞ்சு. எங்க அண்ணன் கணக்க பாருங்க, சூப்பர்.
ஓ, நாலு நாலு எட்டு. ஓ, நாலு நாலு எட்டு.
ஆ சரி சரி, நாலு நாள்.
நாலு நாலு எட்டு.
Right right, super. எந்த ஊர் போகுது மாடு?
மாடு நான் நாங்குநேரி, அது என்ன நாங்குநேரி, நாங்குநேரி போகுது.
நாங்குநேரி போகுது. சூப்பர்.
நாங்குநேரி.
இந்த சந்தைக்கு மாடுகள் வாங்கணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
என்ன காலைல ஆறு மணிக்கு வந்தாலே போதும்.
ஆறு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கணுமா?
இருக்கணும் இருக்கணும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
காரசேரி, வடக்காரசேரி,
வடக்கு காரச்சேரி, தூத்துக்குடி மாவட்டம் தானா?
தூத்துக்குடி மாவட்டம்.
ரைட்டு. எவ்வளவு மாடுகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ரெண்டு மாடு ரெண்டு கன்னுட்டி.
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
இது என்ன ரகம்? எவ்வளவு பால் இருக்கும்? என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி அஞ்சு. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
கண்ணுட்டி போட்டு ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஒன்றரை மாசம். இதுக்கு பால் எவ்வளோன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் மேட்சும் நாலு நாள் எட்டு வரும்.
நாலு நாள் எட்டு.
ம்
அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபது முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு சொல்லி இருபது.
ஆமாம்
கொஞ்சம் லோ பட்ஜெட்ல எல்லாம் பிடிச்சிட்டீங்க என்ன?
ஆமாம்.
இது என்ன தேவைக்காக?
ஹோட்டல் வச்சுருக்கோம், டீ கடைக்கு பால் வேணுங்கிறதுக்காச்சுட்டு.
சரி, இந்த சந்தையில மாடு வாங்கச்சல அமைதி. சந்தையில மாடு வாங்கச்சல இதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படின்னா என்ன எல்லாம் சொல்லுவீங்க?
சுழி முதல்ல மெயினாக சுழி தான் பார்க்கணும்.
ஏன் அவ்வளவு முக்கியமானதா அது?
ஆமாம்,
ஆ, இல்ல சிலர் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டேங்காங்களே.
சில பேர் பார்க்க மாட்டாங்க, சுழியை தான் பார்த்தா வாங்கணும்.
கண்டிப்பா பார்த்து வாங்கணும். சரி, பால்லாம் சிலர் வந்து இப்ப கறந்து பாக்குறாங்களே.
ஆமாம், இது சந்தைக்கு வர்றதுனால எப்படி கறக்காம இதை போட்டு தான் கொண்டு வருவாங்க.
ஆ, கெட்டு பால் போட்டு கொண்டு வருவாங்களோ?
கட்டுப்பாடு தான் போட்டு தான் கொண்டு வருவாங்க.
சரி, அதை நம்ம எப்படி நம்ம கரெக்டா இருக்கு அவங்க சொல்றது அப்படிங்கறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
நம்ம ம- மடுக்கட்டு க- கொடிச்சரத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்
கண்டுபிடிச்சிடலாம். மாடை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமாம், வளர்ப்புக்குண்ணே, வளர்ப்பு பண்ணை வீட்டுக்கு வீட்டுக்கு வளர்ப்பு.
இது வளர்ப்புக்கா, வியாபாரத்துக்கா, பண்ணைக்கா, வீட்டுக்கா? வீட்டு வளர்ப்புக்கு.
ஆமாம், வீட்டுக்கு ஏன் பத்து இருபது மாடு கிட்ட கிடக்குண்ணே, கிடக்கு.
வீட்டுல எவ்வளவு மாடு கிடக்கு? கிடக்கா? அப்ப நிறைய பால் உற்பத்தி பண்ணி விற்கணுமே.
அது பண்ணைக்கு தான் நாங்கள் கொடுப்போம்.
ஆஹ், பண்ணைக்குன்னா ஒரு லிட்டர் பால் எவ்வளவுக்கு போகுது?
எங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா வச்சு தராவ, முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தி அஞ்சு. வெளியே நம்ம வித்தா அதே பாலை நம்ம அலைஞ்சு வரைக்கும் வீடுகளில் விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பது அறுபது ரூபா வந்துடும்.
அதே பால் நாங்கள் இது வெளியே ஐம்பது அறுபது ரூபா அறுபது ரூபா.
அறுபது ரூபா வந்தீங்க.
மாடு குறவு, விலை கூடுதல்.
மாடு வரத்து குறைவு, விலை கூடி போச்சு.
குறைவு, விலை கூடுதல்.
நீங்க இந்த ஹெச்எப்ல பிடிச்சிருக்கீங்களா எப்படி, என்ன கணக்கு? இதான் உங்களுக்கு பிடிக்குமா?
இந்த மாடு தான் எனக்கு நல்லா நல்லா இருக்கு.
சென்டிமெண்டா
இந்த மாடு தான் நல்லா இருக்கு. சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்னா நிறைய பேர் நாட்டு மாடு தான் நல்லா இருக்கும் அப்படி
நாட்டு மாடு நல்லா இருக்கு. பால் இருக்காது, இதுகளுக்கு பால் இருக்கு.
இருக்கும்.
ஆமா,
சரி, இப்போ என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது குறைச்சது?
இது முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாரு, இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஐயாயிரம் ரூபாய் குறைச்சு.
சரி, இருபத்தஞ்சு ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா? என்ன கணக்குல குறைச்சிய?
அது நம்ம மாட்டுக்கு பால் ஏழ்மை பாரு பார்த்து.
ஓஹோ இது சரி.
ஆமா, பால் குறைவு, பால் குறைவா இருக்கும், அதை பார்த்து ரேட்டு குறைச்சிருக்கு.
ஆ, இப்போ பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்க சொன்னது.
இப்போ அவங்க சொன்னது வந்து நாலு மூணு இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, நீங்க உங்க மனசுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல,
என் மனசு அங்க போய் எங்க ஏரியாவுக்கு போயிட்டா பால் கூடும் கூடும் கூடும்.
கூடும். உங்க ஏரியா என்ன ஏரியா?
தோவாளை தலையா, தோவாளை தோவாளை கன்னியாகுமரி, கன்னியாகுமரி மாவட்டம்.
தோவால. அந்த குளிர் குளிர்ச்சியான மாவட்டத்துக்கு பால் கூடும்.
பால் கூடும் கூடும்.
இருபத்தி நாலு மாடும் கண்ணுக்குட்டியும் இருபத்தி நாலு. கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினா? பொட்டை கண்ணுக்குட்டி. இது என்ன ரகம் இது மாடு? சிந்து செர்ஜி அப்படிங்காங்கல்ல, கிராஸ். பால் எவ்வளோன்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? ஆறு லிட்டர். விலை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்.
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்றீங்க?
பால் ஒம்பது.
காலையில சாயங்காலம் ஒன்பது லிட்டரு கரெக்டு தானா?
ஆமாம், ரெண்டு நேரம். ஆமாம்.
ஆ, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
காளைங்கன்று
காளைக்கண்ணு. சரி, கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
இருபத்தேழு வரைக்கும் கேட்காங்க, கொடுக்கல.
இருபத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டுல. இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்கீங்க?
ஆமாம். நான் முப்பது ரூபா விட்டுறலாம்.
இன்னொரு மூவாயிரம் வேணும், வந்தாதான் கட்டுப்படி ஆகும்.
ஆ ஆ அப்படியே.
விலை வச்சு வச்சு போய்கிட்டு இருக்காங்க, அமையல ஒன்றும் ஒன்றும். நீங்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாற்பதாயிரம் ரூபா சொன்னாங்களோ?
முப்பத்தி ரெண்டு ஐநூறு ஐநூறு ஐநூறு. ஆமாம், நாற்பத்தஞ்சு சொல்லி நாற்பது ரூபா சொன்னாங்க.
சரி, நாற்பத்தஞ்சு முதல்ல சொன்னாங்க. சரி, ஆ
ஆமாம், சொல்லிட்டு இப்போ நாற்பதாயிரம் நாங்கள். நான் முப்பத்தொன்று இருபத்தொம்போது கேட்டு முப்பது கேட்டேன்.
ம் சரி, முப்பத்தி ரெண்டு.
இப்போ முப்பத்தி ரெண்டு கரெக்ட். ஆமாம், மாடு ஜர்ச்சி மாடு, சாதி மாடு.
ஆ சரி, எவ்வளோ இருக்குன்னு அவங்க சொன்னது.
பால் இப்போ அது பதிமூணு லிட்டரு சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
சரி, உங்க கணிப்பு?
நாங்கள் ஒரு ஒம்பது லிட்டரு எதிர்பார்த்துருக்கோம். கண்ணுக்குட்டி காலங்கன்னு.
காளைக்கண்ணு கண்ணுக்குட்டி போட்டு ஒரு வருஷம் இருக்குமா? கீழே தான் இருக்குமா?
ஆஹா, அவ்வளோ இருக்கா, மூணு மாதம் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குமா? நல்லா வளர்த்துருக்க.
மூணு ஆ மித்த மாட்டை மாதிரி தட்டாது.
இது எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது மிஞ்சி போனால் மூணாயிரத்து இருக்கும் சார்.
வீட்டுக்காரங்க பார்த்து வாங்குறது எப்படி வாங்கணும்? இப்போ ஒரு வீட்டுக்கு வாங்குறோம், ஒரு ஆள் ஒன்றும் விவரம் தெரியாத ஆள், அதை எதெல்லாம் நம்ம பா ஒரு சந்தையில் வந்து பார்த்து.
நாங்கள் ஆமாம், அது சுழி சுண்டை பார்க்கணும்.
சரி,
அடுத்தால வந்து கறவையில் காம்பு நாலு காம்பு இருந்து பார்க்கணும்.
ம் ம்
செவ்வண்டி தள்ளி இருக்கா இல்லையா எல்லாத்தையும் அதில் பார்க்க வேண்டியிருக்கு.
ஓஹோ, இல்லை காம்புலேயே நிறைய வெரைட்டிஸ் சொல்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம், க கல் காம்பாக இருக்கும், மடு வீங்கி போயிருக்கும்.
ஆ ஆ சரி, ஆ
அந்த நரம்பு இருக்கு பத்தியில, அந்த ஓட்ட நரம்பு, அந்த ஓட நரம்பை பார்த்து தான் அதுதான் பால் தாரை.
ஆமாம் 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 நரம்பு, ஆமாம். ஓஹோ, பால் தாரை. ஆ சரி, அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுண்ணே.
ஆமாம் ஆமாம், எல்லாம் பார்க்கணும்.